ஸோ இந்த இடத்துல தான் வந்து பார்த்தோன்னா அடுப்பு வெட்டிட்டு பாருங்கள், மண்புழு இருக்கு காட்டுறேன். ஒரு ஸ்பெஷலான ஒரு மாடுன்னு கூட வந்து சொல்லலாம் ஃபேமிலியில். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு செவலை மாடு இருக்குது. இந்த மாடு ஒன்று தான் செவலை கலரு, மீதி எல்லா மாடு. So guys, welcome back to our channel. So இந்த பிளாகில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, நம்மளோட ஊரில், அதாவது நம்மளோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா mattu pongal வந்து பார்த்தோன்னா நாங்கள் வைக்க போகிறோம். ஸோ இந்த மாட்டுப் பொங்கலோட செலிப்ரேஷனை தான் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறீங்க. அண்ட் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன். அந்த வீடியோலுமே நான் வந்து சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி mattu pongal வந்து நெக்ஸ்ட் வீக் நாங்கள் வந்து வைப்போம், நீங்கள் அதை வந்து பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 2 நாளைக்கு முன்னாடி வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் பாரம்பரிய முறையில் எந்த மாதிரி mattu pongal வந்து கொண்டாடப்படுது அப்படிங்கிறத நீங்கள் டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட பேர் வந்து கார்த்திக், நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது மிஸ்டர் கார்த்திக். நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் கூட வரக்கூடிய பெல் ஐக்கனை ஆல்னு மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் mattu pongal கொண்டாடுறதுக்கு முன்னாடி மாட்டை வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாக வந்து கழுவிடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா இப்போ கழுவிட்டு இருக்காங்க. என் தம்பி வந்து கழுவி முடிச்சிட்டான். கழுவி முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்தோன்னா பொட்டு போட்டுட்ருக்காங்க. ஸோ அதை வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். பொட்டு போட்டுட்ருக்கான். இங்கே ஒரு மாடு இருக்குது, பெரிய மாடு. இந்தாண்ட ஒரு பெரிய மாடு, அங்கே ஒரு மாடு இருக்குது அந்த ரோட்டுக்கிட்ட. வணக்கம் சொல்லு.
திருமஞ்சத்தூள் தான் வரலாம்.
பாருங்க, இந்த மாதிரி கலர் பொடி வந்து பார்த்திங்கன்னா கடையில் விற்கும்.
போகிறேன், போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன். பார்த்துக்கா பார்த்துக்க. திருமஞ்சத்தூளும் காவிகளும் இல்லை.
ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாட்டுக்குமே மாட்டை ஃபுல்லாக வந்து கழுவிட்டு எல்லா பவுடரும் வந்து பார்த்திங்கன்னா அது அங்கே இருக்க அந்த கலர் பவுடர்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாடு ஃபுல்லாக வந்து போட்டுருவோம்.
நான் பட்டு தர கூட்டணும் தான்.
ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பண்ணுவோம். எல்லா ஊர்லேயுமே இந்த மாதிரி தான் மோஸ்ட்லி வந்து பண்ணுவாங்க. இது வேறு கலர் போடலையா?
ஃபஸ்ட்டு ரெட்டு.
நாம் ஒரு கலர் போடுவோம். ஒவ்வொன்றா தான் எடுத்து போட முடியும். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா மாடு நமக்கு நிற்கிதான்னு தெரில. இந்த கன்றுக்குட்டி உச்சா விடுது மாடு கன்றுக்குட்டி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டுக்கு பர்த்டே தானடா இன்றைக்கி அப்படின்னு சும்மா விளையாட்டுக்கு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. இந்த மாதிரி கலர் பவுடர்லாம் கடையில் விற்கும். இரு.
எங்கடா ஒட்டவே மாட்டேங்குதுடா. இந்த மாடு கருப்பாக இருக்கிறதுனால தெரியல. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு செவலை மாடு இருக்குது. இந்த மாடு ஒன்று தான் செவலை கலரு, மீதி எல்லா மாடும் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கலரு. அந்த மாடோட பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அது வேறு மாடு. ஸோ இந்த மாதிரி 4 மாடு இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்லேயுமே மாடு இருந்துச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் மாடு வந்து பார்த்தீங்கன்னா விற்றுட்டோம். ஸோ செட் ஆகலை அப்படின்னு சொல்லி விற்றுட்டோம். ஸோ இன்றைக்கி இந்த மாடோட ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தப்பார் வீட்டில் தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ எல்லாம் பக்கத்து பக்கத்தில் தான், ஒட்டுக்காக தான் வந்து கொண்டாடுவோம். ஸோ அதை தான் நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் வில்லேஜில் ஒரு மாட்டு பொங்கலை கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள் மறக்காமல். இந்த மாடு இருக்குல்ல, இந்த மாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிசயம் இருக்குது. என்னங்கிறத டீட்டெயிலாக காட்டுறேன். எல்லா மாட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காம்பு வந்து பார்த்தீங்கன்னா 4 தான் இருக்கும். ஆனால் இந்த மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5வது காம்பு ஒன்று முளைக்குது. பாருங்கள், இந்த இடத்துல ஒன்று முளைக்குது. ஸோ 5 இருக்கா? ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு மாடு, ஒரு ஸ்பெஷலான ஒரு மாடுன்னு கூட வந்து சொல்லலாம் ஃபேமிலியில். ஸோ கைஸ், இதுக்கு முன்னாடி மாட்டுக்கு வந்து எப்படி பொட்டு வச்சோம் அப்படிங்கிற இதெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா பொங்க பானைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுப்பு வெட்ட போகிறோம். ஸோ தம்பி ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு வெட்டிகிட்டு இருக்கான். ஸோ வந்து பாருங்கள், அங்கே அடுப்பு வெட்டணும். ஸோ இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு வெட்டிட்டு பாருங்கள் மண்புழு இருக்கு, காட்டுறேன் பாருங்கள் மண்புழு.
மண்புழு போயிரு.
இந்த இடத்துல தான் போன தடவை நாங்கள் அடுப்பு வெட்டி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குளம் வந்து கட்டியிருந்தோம். ஸோ குளம் மோஸ்ட்லி வந்து ஒரு சிலருக்கு வந்து தெரியாது என்னென்னு. ஸோ அதை வந்து நான் டீட்டெயிலாக வந்து காட்டுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுப்பு வெட்ட போகிறோம். அடுப்பு வெட்டிட்டு நான் மீதி விளாக் வந்து உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஆக்சுவலாக இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மம்டி அளவுக்கு எடுத்தால் மட்டும்தான் இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல ஒரு கும்பு, இந்த இடத்துல ஒரு கும்பு, இந்த இடத்துல ஒரு கும்பு வச்சு நடுவில் பானை வைக்க முடியும். அப்போ தான் வந்து அடுப்பு எரியும் நல்லா. ஆக்சுவலி இவ்வளோ ஆழம் தான் எடுக்கணும், இதுக்கு மேலே வந்து ஆழம் எடுக்கக்கூடாது. எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கலாம், ஓரளவுக்கு எடுக்கலாம், பட் அந்த அளவுக்கு ஆழமாக எடுக்கக்கூடாது. பேசிக்காக பக்கத்தில் மூச்சு வாங்குது. பேசிக்காக அதை இந்த இடத்துல காட்டு. இந்த இடத்துல இருக்கிற கொம்பும் இந்த இடத்துல இருக்க இடம், இந்த இடத்துல இருக்கிற கொம்பும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் வந்து பானை வந்து உட்காரும். அது ஸோ காய்ஸ், ஓரளவுக்கு வந்து பார்த்தோன்னா அடுப்பு வெட்டிட்டோம். ஸோ அடுப்பு வெட்டுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடுப்பு வெட்டுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா கொஞ்சமாவது லைட்டாக குழி பண்ணி தண்ணி ஊற்றி வைக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து அடுப்பு சீக்கிரமாக வெட்ட முடியும். மண் ஊறினா தான் அடுப்பு வெட்ட முடியும். ஸோ இப்போ அடுப்பு வெட்டிட்டோம். ஸோ அந்த கும்முடின்னு சொல்லுவாங்க, சுற்றி வந்து வைப்பாங்க 3 இடத்துல. ஸோ அதை வந்து இப்போ வந்து வைக்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். பேக்ரவுண்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு கேட்டுட்ருக்கோம். பக்கத்து ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் செலிப்ரேஷனுங்கிறதுனால பாட்டு இந்த மாதிரிலாம் வந்து ரொம்பவே செலிப்ரேஷன்லாம் பக்காவாக இருக்கும். கிராமத்து சைட்லாம் இந்த மாதிரி தான் வந்துருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குமிழி பிடிச்சிட்டு இருக்கான். அது வந்து குமிழி கிடையாது, நான் மாற்றி சொல்லிட்டேன், குமிழி. ஃபஸ்ட்டு இந்த இடத்துல தண்ணி தெளிக்கணும்டா,
போச்சு.
அப்போ தான் ஈரம் பிடிக்கும். தண்ணி கொஞ்சம் தெளி. என்ன தண்ணி இவ்வளோ சூடாகுது?
பைப்லேருந்து
இவ்வளோ தண்ணி சூடாக இருக்கும்?
அந்த பைப்லேருந்து வருது.
தொட்டிலேருந்து தானே வருது.
ம்.
பேக்ரவுண்டில் இருக்கிற வாய்ஸுக்கு வந்து காப்பிரைட் கொடுக்காம இருந்தால் சரி. எப்பா யூடியூபு காப்பிரைட் மட்டும் கொடுத்துறாதீங்க, நல்லா குழப்பிக்கணும். இது பேசிக்காக எனக்கு வந்து யார் சொல்லி கொடுத்தாங்கன்னா எங்கள் தாத்தா வந்து சொல்லி கொடுத்தாரு. இதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தா தான் அந்த அடுப்பில் வெட்டுவார். அப்போ சின்ன வயசில் அப்படியே அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு தான். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தோன்னா நாங்கள் குமுளி பிடிச்சிட்டோம். 3 பக்கமும் 3 பிடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா இதுக்கு ஆப்போசிட்டில் டேரெக்ஷனில், அதாவது இதுக்கு ஆப்போசிட் டேரெக்ஷனில் அந்த இடத்துல பாருங்க கோடு போட்டிருக்கணும். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா குளம் வந்து கட்ட போகிறோம். 9 விநாயகரை வச்சு நாங்கள் வந்து குளம் கட்ட போகிறோம் சாணியில். ஸோ அதை அடுத்த கிளிப்பில் நீங்கள் வந்து பார்த்தோன்னா பார்க்க போகிறீங்க. ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுப்புக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் குளம் வந்து கட்டணும். ஸோ அதுக்கு ப்ராசஸ் வந்து பார்த்தோன்னா நடந்துகிட்ருக்கு. ஸோ அதை பாருங்கண்ணா, இந்த இடத்துல கட்டம் போட்டிருக்குமா. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குளம் வந்து கட்டுவோம் சாணியை போட்டு. ஸோ அதை வந்து இந்த கிளிப்பில் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ என்னால் முடிஞ்சால் கட்டுறேன், இல்லை அப்படின்னா அதை வந்து கட்டிட்டு நான் வந்து காட்டுறேன். அது எப்படி கட்டுறோம் அப்படிங்கிறதெல்லாம் அப்பப்போ வந்து சிம்பிளாக ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸ் வந்து நான் ஆட் பண்ணுறேன், அதையும் வந்து பாருங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாணியை வந்து இந்த குளம் ஃபுல்லாக 9 விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்க போகிறோம். ஸோ அதை தான் பார்க்க போகிறீங்க. பிடிக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன். மோஸ்ட்லி இதெல்லாம் வந்து யாரும் விலாகாக எடுத்திருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம தான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறோம்னு எனக்கு என்னமோ தோணுது. இல்லை மேபி வேறு யாராவது இருந்தாங்களான்னு எனக்கு தெரியல. நான் பார்த்த வரைக்கும் நான் தான் இதை வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம குளம் கட்டிட்டோம். ஸோ குளத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூலைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 9 விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செய்யணும், பிள்ளையார் வந்து செய்யணும். ஸோ அதை தான் இப்போ வந்து பண்ண போகிறோம். லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தெளிச்சிக்கிட்டு சாணியில் கையை வச்சு இப்படி பண்ணுறான் அப்படின்லாம் எதுவும் நினைக்காதீங்க. இங்கே பேசிக்காக கிராமத்து சைடில் சாணியில் தான் மோஸ்ட்லி சாணி அள்ளுறதுலேருந்து எல்லாம் தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் அந்தளவுக்கு எங்களுக்கு வந்து பெருசாக தெரிவிக்காது. பிள்ளையார் வந்து பிடிப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பிள்ளையார் வந்து பார்த்தோன்னா பிடிச்சாச்சு. ஓரளவுக்கு வந்து பார்த்தோன்னா நாங்கள் விநாயகர்லாம் வந்து பார்த்தோன்னா வச்சுட்டோம். இதுக்கு முன்னாடி கிளிப்ஸில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 9 இடத்துலேயும் 9 விநாயகர் வந்து பார்த்தோன்னா வச்சுட்டோம். அப்புறம் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மூங்கில் வந்து நடுவாங்க. ஸோ மூங்கில், மஞ்சள், ஸோ அதெல்லாம் வந்து நடுவோம். ஸோ அந்த இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து காட்டுறேன். அந்த கலர் பவுட்ரு எல்லாம் வந்து கொட்டதுக்கப்புறம் அந்த விளாக் வந்து நான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து காட்டுறேன். அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். அண்டு மறக்காமல் இப்போவே இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஸோ கைஸ், ஓரளவுக்கு வந்து காஸ்டியூம்லாம் மாற்றிட்டு பொங்கல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டாங்க. ஸோ இப்போ நம்ம அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ அதோட விளாக் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்ப்பீங்க. ஸோ வேஷ்டி அயன் பண்ணலான்னு போனேன். அந்த வேஷ்டியை அயன் பண்ண முடியல. ஒயிட் கலர் வேஷ்டி கேவலமாக இருந்துச்சு. அதனால் இந்த காஸ்டியூமில் வந்துட்டேன், ப்ரௌன் காஸ்டியூமில் வந்துட்டேன்.
சர்க்கரை போ தட்டுங்கிறான் அந்த தட்டில் போடுறான்.
பாலில் ஊற்றியாச்சாடா?
தேய்டா வளர்த்த ஒன்று போட்டு
அதை போடுறேன்.
பஞ்சாமிர்தம்
ஒன்று போதும்னா போடு.
என்ன பண்ணுற, என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணு.
பஞ்சாமிர்தம் பண்ணுறேன்.
பஞ்சாமிர்தம் பேரான். அங்கே ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா பவுட்ரு கொட்டிகிட்ருக்கான், திருமஞ்சள் பொடி விநாயகருக்கு. ஆக்சுவலாக நார்மலாக ஒவ்வொரு விநாயகருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம் மாதிரி பண்ணி தான் வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க.
விநாயகர் சிலை மேலே அந்த சிலை மேலே போடுறா. டேய் இந்தான போடுறா. நான் 3 சிலை 4 சிலை
நான் வரதுக்கு முன்னாடி எல்லாம் பண்ணிட்டாங்க. நான் போய் காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டு வரலான்னு
பொங்கல்ல பறக்கல.
பால்
பார்த்தா அதுக்குள்ளே எல்லாம் பண்ணிட்டாங்க.
சிலை அது முதல்ல இன்னும் கொஞ்சம் கொஞ்சம்
ஒவ்வொரு விநாயகருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தழுவு.
வரமாட்டேன்னு துணியை கழட்டி போட்டு
கம்மியாகவே டேய் டேய், இன்னும் கொஞ்சம் கம்மியாகி.
அதான்
இவன் இந்த இலை ஃபுல்லாக கொட்டிவிட்டான்.
கொஞ்சம் கம்மியாக வேணாம். அதுக்கு தான் பழத்தை துருவின்னு வச்சு சர்க்கரையை வச்சா
கேமரா நல்லா இருக்குதுங்க.
நல்லா இது ஃபோட்டோ
போதும்.
சரி கூட வச்சுட்டு போகிறோம்.
ஒன்று எடுத்து அடுப்பியா?
யார்
தழு வச்சுருக்கான்.
உங்களுக்கு தான்
3 3
நம்ம
6
ஒன்று கட்டு
6 7
7 தான்.
எடுங்க,
8 தான் வச்சுருக்கான்.
இன்னும் ஒன்று வைக்கணும்.
அதை எடுத்து வச்சிடு.
எதை இன்னொன்று வைக்கணும்.
அது அடுப்புக்குடா.
அது வேற எல்லாம் அறுத்துடும்.
ஏ இன்னும் ஒரு தள்ளு வைக்கணும்டா சொல்கிற.
கொஞ்சம் இலை ஒன்று இல்லையா?
வைக்கணும்.
என்னடா பண்ணிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம்?
அது வேறு இலை இல்லையா? போடுறேன் நான் குறை எடுத்து போய் எடுத்து
பொங்கல்லாம் வச்சு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் இறக்கியாச்சு.
கரண்டி எடுத்துங்க.
நான் கொஞ்சம் போனதுனால வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியல.
மாட்டு கோம்பு கருப்பு, சரி மேல இது கருப்பு கலர் தான் தானே.
மாட்டுக்கு பிறந்த நாள்னா அப்பதான் தெரியும்.
மாட்டுக்கு பிறந்த நாள்.
பொங்கல் தான் மாடு பிறந்தாதான்.
மாட்டு பொங்கல்.
என்ன பண்ண வச்சிட்டியா? ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருக்காங்க எல்லோரும்.
ம்
சந்தோஷ் ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஒரிஜினல் விவசாயியாக மாறிட்டான் சந்தோஷ்.
ஐயோ பாரு, பெரியப்பாட்ட அமைதியா நிக்குதுடா.
ம் கரெக்டாக இருக்குது. ஆ
இந்த 10 கேஜி ரெண்டு இருக்கு.
இன்னும் கொஞ்சம்.
எடுத்துட்டேன் நானு.
அம்மா வருதா?
அதே சுற்றி காமிக்கணும். அது போதுமா?
ஸோ கைஸ் பூஜை ஆரம்பிச்சிருச்சு.
வா,
வா சஞ்சில சஞ்சிப்ப எங்க அவன் பெரியவன்
அது இப்போ சுற்றி இருந்தியா?
தங்கி போயிடுங்க.
இல்லையே.
மாட்டை போய் சுற்றி வா.
ஒட்டுக்கா
பூவும் போடல மாட்டுக்கு.
வீடியோ எடுத்துட்டு சாம்பிராணி கொஞ்சம் போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம்
ஏன் ஆயிரத்தி
தெரியாது தெரியாது,
இந்த கிண்ணிட்டதா
அதுதான் கூப்பிட்டேன்.
இவன் போடுறாங்க.
கவலைப்படாத.
போட்டு விட்டு பாரு.
ஜாயின் பண்ணல, பண்ணிக்கலாம் அப்புறமா. அது தென்னை மரம் சாஞ்சிச்சா அப்பெல்லாம் அறுத்து
போட்டோகிராஃபர் வெறும்
ஏ இங்கே வாங்க வா, இப்போ வந்து எடு, புகை பறக்கும் போது நல்லாயிருக்கும்.
இங்க வாடா.
சார் ஃபோட்டோகிராஃபர் சார் இங்கே வாங்க.
ஜாயின் பண்ணுறதே இல்லை, பண்ணிக்கலாம் பாரு.
இது பழத்தை எடுத்து ஓரம்.
இங்கே வந்து
ஏய் அங்கேருந்து எடுத்தால் எப்படா தெரியும்? இங்கே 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 உட்காந்துடுறா கரெக்டாக அந்த புகை வருதுல அப்புறா டக்குன்னு கீழே உட்கார்றா.
கிட்ட போய் நில்லு, ஓடு.
உண்டாவெல்லாம் கொண்டாந்து இங்கே வச்சுக்கிட்டு.
ராஜா.
சந்தோஷம் தட்டு.
சாமி கும்பிட்ற ப்ராசஸ் இப்போ பார்க்க போகிறீங்க. என்னடா பனியன்லாம் தெரியுது.
ஏய் சாம்பார்
சாமி கும்பிட்ற ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சாமி கும்பிடு தாத்தா.
போதும்டா.
நீ கும்பிடு தாத்தா, அது வீடியோ எடுத்துட்டு தான் தாத்தா.
ஆ அதுதான் ஆறுனே ஆறு.
கும்பிட்டியா?
எடுத்து விடுறேன்.
நான் சீக்கிரம் மாட்டாட பிரியா.
அதில் வைய.
சுரேந்தர் ரொம்ப பக்தியாக இருக்கான், என்னன்னு தெரில.
நல்லா முடி பிரியெல்லாம்
இல்லை
கவர் மாற்றிட்டு இருக்காரு எங்கள் சித்தப்பா.
இந்த புடவை கத்தி தூக்கி போடு.
என்ன மண்ணெல்லாம்
ஆ அவர் ஒடிச்சிட்டு வந்தார்,
வெய்யனாரு.
எங்கே போய்
தெரில.
நம்ம ஏரியாவில் இங்க இந்த கையில் இருக்கிறது
ஓடுறான் தூக்கி தூக்கி.
இந்த சுடுதுடா.
கருப்பாக இருக்கு இன்னைக்கு.
இந்த தறியேறா. டேய் ஒரு தறிய
தடி எதுக்கு கரும்பு தானே.
இப்போ தான் மெயினான ப்ராசஸ்.
தடியா
இதை கேளுங்க எப்படி இருக்குன்னு கேளு.
தழுவே தீர்த்த தேடுறாங்க.
தழுவு தழுவு ஒரு குண்டால அதிலே போட்டுக்கோங்க.
ஏ அது இல்லைடா,
தீர்த்த மறுபடியுமா
சாம்பிராணி தானே?
சாம்பிராணி வேணும்.
போக போட்டுக்கோங்க.
கொஞ்சம் போட்டு விடா சாம்பிராணி.
எங்கே போட்டணும்? அதான் அந்தாண்ட இருக்குது.
இல்லை போட்டாங்க, பிரகாஷ் உள்ள போட்டாங்க.
அவங்க போட்டாங்க.
ஏற்றிட்டீங்களா?
ஆ
இல்லை அந்த நிறைய பேர்
பொங்கலே
பழுவே பழு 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 பழுவே பழு பழு பழுவே பழு பழு பழுவே பழு பழு
பொங்கலே பொங்க பொங்க பொங்கலே பொங்க பொங்க பொங்கலே பொங்க பொங்க பொங்கலே பொங்க பொங்க பொங்கலே பொங்க பொங்க.
பழுவே பழு பழு பழுவே பழு பழு.
ஒரு தடியை எடுத்து மாட்டிக்கலாம் விட்டு பணம் பெரியா இருக்கு. ஒரு தழுவு
தெரிய மாட்டேங்குது.
மாட்டுக்கு ஈட்டிங் ப்ராசஸ் இப்போ. என்ன கருப்பி ஒன்று பார்த்து பயந்துட்டு ஓடுது.
பா பா
ஏ அது முன்ன வாழைப்பழம் கொடுத்தே சாப்பிடவே இல்லை அந்த மாடு.
ஏன் வா.
என்ன பிரியா?
இந்தாடா, வாங்க மாட்டேங்குது.
ஏய் இங்கே இருடா. ஏய் இங்கே இருடா.
வாங்கு.
பா.
ஆ அந்த கண்ணுக்குட்டி வாங்கலை என்கிட்ட.
அவன் இந்த
சந்தோஷ் அது வாங்கவே மாட்டேங்குது, விட்டுரு.
இதே வாங்க
இந்த செவலைக்கிட்ட கொடுக்கலாம் பாரு, செவலை சாப்பிடும் பாரு.
வாங்க மாட்டேங்குது.
இந்தா பா. ஆ சாப்பிடுது.
இந்த ரஜினி
சரி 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 சாப்பிடு சாப்பிடு. இந்தா.
அதெல்லாம் வேண்டாம்.
என்ன ரஜினி
சரி சரி இந்தா இந்தா.
காக்காய்க்கு வை.
தின்னு பாரு, தின்னு பாரு,
அவர் கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்குது,
வீடியோ எடுத்துரு.
தின்னு பாரு.
தின்னும் பார்க்க மாட்டேங்குது. இந்தாப்பா செவலா வா.
ரஜினி கொடுத்தாச்சா?
ரஜினியா? யார் ரஜினி?
அவர் தான்.
திரும்பஞ்சல அதெல்லாம் பட்டு
இவர் ரஜினியா?
அவர் ரஜினி இல்லை, அவர் பாரு முடி பாரு, ரஜினி முடி மாதிரியே.
கருப்பாக இருக்கிறதுனால ரஜினியா? ஓ இது பாருங்க, திங்க ரஜினி அம்மா. ரஜினி மாதிரியே முடி இருக்கிறதுனால ரஜினியா. திங்கிறியா இல்லையாப்பா? என்னடா அந்த மாடு திங்கவே மாட்டேங்குதுடா நான் கொடுத்தா. ஏ மேலே ஆகுதுடா.
அதுலேயே கலந்து வைக்க மாட்டேங்குது.
தாத்தா கொஞ்சமே தாத்தா நடுவில்.
தாத்தா கொஞ்சோண்டு கூட போதும் தாத்தா.
ஏய் இந்தாப்பா.
ஒரு இலையில
ஒன்று கூட.
ஒரு வழியாக பொங்கல் செலிப்ரேஷன் முடிச்சாச்சு. அடுத்தது என்னடா பண்ணுவோம் சந்தோஷ்?
அது தாத்தா அதெல்லாம் திங்க கூடாது வச்சிருக்க சொன்னாங்க.
என்னடா சொல்கிற?
அதுக்குள்ள எல்லாம் விட்டுட்டு வாயில போட்டுக்கிட்டீங்க.
தின்னுங்கடா தின்னுங்கடா, அதை பற்றி என்ன
சாப்பிட்டாச்சுடா.
அது போயிடுச்சு இல்லைங்க.
தாத்தா விடுவாங்க பாரு, வாங்கிக்கோ.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
ம்.
என்ன விடுவார் கோவிந்தாவா?
இல்லை சொல்லுவாங்க பாரு.
ஏன்னா அரிசி இங்க இருக்குது பிரியா, அது வேணாம்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்ட திண்டோன் மணிவண்ணா
இந்த
வேணாம் போறோம்.
உன் திருவடி சேவி திருப்பது காப்பு. சொற்றுணை வேதியன் ஜோதி வானவன் பொற்றினை திருந்தடி பொருந்த கைத்தோள கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினோர் நற்றுணை யாவது நமச்சிவாயமே.
அது வேணாம் பிரியா. எங்க பயந்துக்குதுங்க அந்த இதெல்லாம் முடி. அவங்க இது பண்ணுவாங்க, அதை எடுக்கலாம்.
புண்ணியம் செய்தன மனமே புது பூங்கூலை
மாடு விடல.
எல்லாமே எடுத்து விடுங்க,
கண்ணியம் செய்ய கணவரும் கூறி நம் காரணத்தால் நன்னி இங்கே
மிதிச்சு விடும்.
சுரு இது வெயிட் ஆகுதுடா.
வந்து தம் அடியார்கள் நடுவிருக்க பண்ணி சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே.
இருந்தாலும் இதெல்லாம் எனக்கு வேணாம். வெயிட் ஆகுது.
ரெண்டு பிடிச்சிட்டாங்க.
போறோமா போ.
ஆட்டம் ஏட்டாதீங்களா?
கருப்பி குளக்காட்டை ஓரமா நில்லு.
தாத்தாட்ட குடுறாடி.
இந்தாண்டா சந்தீப் ஓரமா நில்லு போ.
விட்றா விட்றா விட்றா.
அந்தாண்ட போயிடுச்சு, அங்கே போய் அங்கே போய் ஓரமா நில்லு போ.
இன்னொன்று பிடிச்சி விடா போடா. கண்ணு குட்டி ஒன்று பிடிச்சிட்டு எல்லாமே பிடிச்சிட்டு
ஒன்று தாண்டா பிடிச்சாங்க.
இப்போ வந்து பார்த்தோன்னா அந்த மாட்டை அந்த குளத்துக்கு நடுவில் விட்டு அந்த கயிறு, சாரி கயிறுங்கிற மாதிரி அந்த கொடியை அக்கா வைப்பாங்க.
திரும்பஞ்சல போனால் அதுக்காக கொண்டா கொட்டுறாங்க.
ஸோ இதுதான் வந்து பொங்கலோட செலிப்ரேஷன் இப்படி தான் நடக்கும். ஓ ஏ இரா சந்தா சொல்லும் போதாடி நேராக ஃபஸ்ட்டு நிற்கிட்டோம்.
ஏய் இரு, நீ தானே வரணும். கொண்டா
ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு மாட்டையும் ஒட்டுக்கா விட்றீங்களா?
ஆ
ஏய் அடிச்சு விடாத.
ஒவ்வொன்றா விடலாம்ல.
அடிக்காத.
ஃபஸ்ட்டு ரெண்டு மாடி பக்கத்தில் நவுத்தி விட்றா சுரேந்திர.
டேய், எங்க போகிற? ம் வாங்க.
சந்தீப் இந்தாண்ட நவுரு, சந்தீப் இந்தாண்டா.
அடி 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 அடி. ஆ
இந்த மாடு நடுவுலேயே வரல, அந்த மாடு தான் வந்துச்சு.
ஒரு மாடு வந்தா போதும்ல.
ஒவ்வொரு மாடு உளுத்தி உள்ளார நவுத்தி போகணும்.
பாதம் மிதிச்சிருக்கு பார்த்துக்கோங்க.
அதான் பேசிக்காவா?
ஆ
அதை நிறுத்திவியா?
இதுக்கு தான் பொங்கல் வைக்கிறது.
ஆமாம், பாதை மிதித்து குளத்தில் இருக்கும் தண்ணி வெளியே ஓடுகின்றது.
அதை நிறுத்துறா. குச்சி ஒன்று. அதை நிறுத்துறா,
குச்சியே உடச்சிவிட்டீங்க. ஏன்டா அதை மாடை நடுவில் விட்டுருக்கலாம்டா.
ஏய் இனிமே அடிக்க வேணாம்.
அவ்வளோதான் போதும்.
சரி அந்த அந்த கண்ணுக்குட்டி
நிறுத்துறா, கண்டுபிடி.
வேணாம், கிளி வேணாம்.
அப்படியே அப்படியே தூக்கிட்டோம். ஸோ கைஸ், வீடியோஸ் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த பொங்கல் செலிப்ரேஷன் உங்களுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக வந்து இருந்திருக்கும். ஸோ இது வரைக்கும் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ எங்கள் ஊரில் கிராமத்துப்படி இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் வந்து பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக அந்த vlog உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி உங்கள் ஊரில் நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் இந்த மாதிரி உங்களோட அனுபவத்தை எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் vlogல வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோக்கு மட்டும் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் மட்டும் வந்து பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸ் வந்து எந்த மாதிரி வரும்னு எனக்கு வந்து தெரியல. ஸோ நெக்ஸ்ட் vlogல வந்து கண்டினியூ பண்ணலாம். பாய்.